Special food kaadai pepper fry எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் அதோட இன்க்ரீடியன்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஆனியன், டொமேட்டோ, கார்லிக்கு, கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோங்க. உளுந்து, கடுகு, மஞ்சள் தூள், மிளகு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சது. இது போக காடை வந்து 2 காடை, மல்லி, வத்தல் பொடி, சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சு, நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறமா உளுந்து, மிளகு, சோம்பு. சோம்புக்கு பதில் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, காரத்துக்கு 2 வத்தல், எக்ஸ்ட்ரா காரத்துக்கு 3 வத்தல் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுனால வத்தல் வந்து 3 போட்டால் போதுமானது. ரொம்ப ஸ்பைசியாக இல்லை, அதாவது காரமாக வேணும்னு விருப்பப்படுறவங்க வந்து வத்தல் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுதை இதோட ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா சீசனிங் பண்ணுங்கள். அண்ட் then cut பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுங்க. இதுக்கு வந்து பல்லாரி வெங்காயம் தான் யூஸ் பண்ணணுன்னு இல்லை, சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணலாம். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக ஆட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரேவியாக கிடைக்கும். ஆனியன் சீசனிங் பண்ணிகிட்டு இருக்கும் போதில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விடுங்க.
இப்போது தக்காளி ஆட் பண்ணுங்கள். நான் கிரேவி கொஞ்சம் அதிகமாக வரணுங்கிறதுக்காக 2 காடைக்கு வந்து 4 தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுங்கள். நாட்டு தக்காளி யூஸ் பண்ணோம்னா அதில் உள்ள புளிப்பு வந்து அந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி ப்ராப்பராக குக் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வைங்க. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தக்காளியில் உள்ள நீர் சத்து நல்லா இறங்கி ப்ராப்பராக குக் ஆகிருக்கும். இந்த டைமில் வந்து அதாவது மல்லியை தூள் பண்ணி வச்சுருக்கணும். நம்ம தூள் பண்ணி வச்சுருந்த மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், வத்தலை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க 1 டீஸ்பூன், half teaspoon turmeric powder. மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஜஸ்ட் ஒரு 1 மினிட். அது வந்து ஃப்ளேம் வந்து நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. இந்த டைமில் வந்து காடையை ஆட் பண்ண போகிறோம். காடை வந்து மஞ்சள் பொடியில் கழுவுனது, மஞ்சள் பொடியில் கழுவுன காடை நல்லா மசாலாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏற்கனவே ஆனியன் நம்ம சீசனிங் டைம் பண்ணுற டைமில் சால்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. காடை பெப்பர் ஃப்ரை அதோட ஃப்ளேவர் இப்போ நல்லா இருக்குது. காடை ப்ராப்பராக குக் ஆகிறதுக்கு ஒரு 200 to 300 ml water add பண்ணிக்கிறோம்.
பெப்பரை வந்து இடித்து வச்சுக்கோங்க. பேக்கெட் மசாலாஸ் யூஸ் பண்ணாமல் பெப்பரை வந்து கிரைண்டட் பெப்பர் ஆக்சுவலாக நம்ம பெப்பர் கிரேவிக்கு வந்து இந்த கிரைண்டட் பெப்பர் வந்து இப்போ நம்ம ரெண்டு சவுண்டு வந்துருச்சு. ஓகே, kaadai pepper fry ready. இப்போ சர்வ் பண்ணலாம். அடித்து வச்சுருந்த பெப்பரை கொஞ்சம் மேலே அப்படியே தூவி விடுங்க. Now ready to serve. Chapati, roti, dosa இதுக்கு வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். காடை it's good for health food. இதை வந்து டீப் ஃப்ரையாகவும் பண்ணலாம், கிரேவியாகவும் பண்ணலாம். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது வந்து செமி கிரேவி kaadai pepper fry. பெப்பர்னாலே காரசாரமாக இருக்குது, ரொம்ப டேஸ்டி. சாப்பிடலாம். எம்மி, நல்லா இருக்கு. Thank you for வாட்சிங்.